தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் தாலுகா அமலிநகர் மீனவர் கிராமத்திலிருந்து இந்த பேட்டியை தர்றோம். அரசாங்கம் எங்களுக்கு 58 கோடி ரூபாய் கொடுத்து தூண்டில் வளைவு அமைக்க சொன்னாங்க. 58 கோடி ரூபாயும் சாங்ஷன் ஆயிடுச்சு. அரசாங்கத்துக்கு நாங்கள் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த தூண்டில் வளைவு வரைபடத்தை திட்டம் தீட்டியது வந்து ஐடிஐ நிறுவனம், ஐஐடி. அந்த ஐஐடி நிறுவனம் இப்போ கொடுத்த வரைபட பிரகாரம் தான் இந்த தூண்டில் பாலம் அமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இது தூண்டில் பாலம் அல்ல, தொட்டில் பாலம். நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல எங்களுக்கு தூண்டில் வளைவு தான் வேணும்னு அரசாங்கத்தை வேண்டி கேட்டதுனால தான் 51 கோடி ரூபாய் அரசாங்கம் எங்களுக்கு சாங்ஷன் பண்ணுச்சு. ஆனால் இன்னைக்கு இந்த 52 கோடி ரூபாயும் வேஸ்ட். இந்த இடையில இடையில ஒரு பாலத்தை போட்டு தெற்கு பகுதியில கரெக்டாக வளைவு ஏற்படுத்தி தூண்டில் வளைவு அமைப்பு ஏற்படுத்தினாங்க. ஆனால் வடக்கு பகுதியில அதை எம்டியா விட்டுட்டாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சீதோஷ்ண சூழ்நிலையில இயற்கையின் சீற்றத்துல அதிகமா பாதிக்கப்படுவது இந்த வடக்கு தெரு தான். இந்த வடக்கு தெரு அந்த பந்தலை பாதிக்கப்படுது.
வடக்கு தெரு மாத்திரம் இல்ல, ஃபுல்லாவே பாதிக்கப்படுது. மொத்தமா பாதிக்கப்படுது.
அப்போ மொத்தமா இந்த வளைவை அரசாங்கத்திடம் நாம கேட்கிற கேள்வி என்னன்னா, வடக்கு தெரு அந்த கடைசி பாலத்தை தூண்டில் வளைவு மாதிரி அமைச்சுத்தாங்க.
ஊரே பாதிக்கப்படுது. ஊரே பாதிக்கப்படுது.
இதுதான் எங்களுடைய கோரிக்கை. அப்போ அதிகமா இல்லை, வெறும் 650 மீட்டர்ல தான் கல்லு போட சொல்றோம். இந்த கல்லை போட்டா எங்களுடைய வாழ்வாதாரம் மேம்படும். இல்லைன்னா அந்த கல்லு போடலைன்னா எங்க வாழ்வாதாரம் அழிஞ்சிரும். மீன்பிடி தொழில் தங்கு தளத்துல இருந்து பண்ண முடியாது. இன்னொரு ஊரை நோக்கி தான் நாங்கள் போட வேண்டியிருக்கு. அதனால அரசாங்கம் எங்க மேல கருணை கொண்டு உடனடியாக இந்த வடக்கு பகுதியில் 650 மீட்டர் அளவுல தூண்டில் வளைவு அமைத்து தரணும். இது ஒண்ணுதான் எங்களுக்கு கோரிக்கை. இப்ப போட்டு பிடிக்க முடியாம, பைபர் வள்ளங்கள் பிடிக்க முடியாம நாங்க 1.5 கிலோமீட்டருக்கு மேல அங்க போய் தான் தொழில் செய்யறோம். அங்க இருந்து தான் மீனை சுமந்து இப்ப நிக்கிற இந்த ஏழை கொடுத்து கொண்டு வரோம். அப்ப 1.5 கிலோமீட்டர் தோல்ல வச்சு மீனவன் அந்த மீனை சுமந்து இங்க வந்து விற்கிறான்னா அவன் படுற பாடு எப்படி பாத்துருக்க. ஏற்கனவே கண்ணீரோட கடலை கிடக்கும். நாங்க அதை ஒழுங்கா அந்த மீனை விற்பனை பண்றதுக்கு இவ்வளவு தூரம் நடந்து வரணும். திரும்ப திரும்ப அதிகாரிகிட்டையும் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டையும் நாங்க திரும்ப திரும்ப கோரிக்கை வைக்கிறோம். 650 மீட்டருக்கு இந்த தூண்டில் வளைவை வடக்கு பக்கம் நீங்க நீட்டித்தாங்க, அது மட்டும் செஞ்சா போதும். அதனால இந்த தூண்டில் பாலம் அமையும் மட்டும், வடக்கு தெரு தூண்டில் பாலம் அமையும் மட்டும் கால வரையற்ற வேலை நிறுத்தத்தை நாங்கள் கைப்பிடிக்கிறோம். இதுக்கு மேல உள்ள போராட்டங்களை எல்லாம் நிச்சயமாக மீடியாக்களுக்கு நாங்கள் பின்னால அறிவிப்போம். நன்றி.
கடந்த எத்தனை நாளாக நீங்கள் வந்து கடலுக்கு போக மாட்டீங்க?
இப்ப இதோட 12 நாள் ஆச்சு.
12 நாளா போகலையா?
போன புதன்கிழமை மறியல் பண்ணணும். அதுக்கப்புறம் இன்று வரையில நாங்கள் இன்னும் கடலுக்கு போகாம கரையில இருக்கோம். எத்தனை நாளானாலும் பரவாயில்லை, எங்களுக்கு தூண்டில் வளைவு அமைச்சு தந்தால் மட்டும்தான் நாங்கள் கடலுக்கு போவோம். அது வரையில போராட்டம் தொடரும்.
இதுவரை வருவாய் இழப்பு எவ்வளோ ஏற்படும்?
ஏன் 6 கோடி ரூபாய்க்கு மேல வருவாய் இழந்திருக்கோம்.
6 கோடி 6 கோடி ரூபா இருக்கும். மேல 50 லட்ச ரூபாய்க்கு மேல.
இப்ப இந்த 12 நாள்ல இந்த ஊருக்கு கிடைக்க வேண்டிய வருமாய், மக்களுக்கு கிடைக்க வேண்டிய, அரசாங்கத்துக்கு கிடைக்க வேண்டிய வருமானம் சொல்லுங்களேன், எல்லாமே போச்சு. இந்த 6 கோடி ரூபாய் நஷ்டம். அதனால அரசாங்கம் எங்களுக்கு செஞ்சதை அதிகாரிகள் இப்படி பால்படுத்தி வச்சிருக்காங்க. அதனால குற்றம் நாங்கள் அதிகாரி மேலதான் காட்டுவோம். அதனால தயவு செய்து இந்த தொட்டில் பாலத்தை கூட நீங்க எடுத்துக்கிறீங்க. ரெண்டு பக்கமும் எங்களுக்கு தூண்டில் வளைவு மட்டும் அமைச்சு தந்தா போதும்.
அந்த வடக்கு பக்கம் தூண்டில் வளைவு அமைச்சு தரலைன்னா எங்களுக்கு நாங்க தொழில் செய்ய முடியாது. ஏற்கனவே நான் பேட்டியில கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் 5 விசைப்படகு, 5 பைபர் படகுகள் சேதம் அடைஞ்சிருக்கு. ஏன்னா 3 அவுட் போர்டு இன்ஜின் சேதம் அடைஞ்சிருக்கு. திரும்ப திரும்ப கடல் முட்டி மோதி நாங்க எங்களுடைய உடைமைகளை இழக்கிறதுக்கு தான் இந்த பாலம் அமைக்கப்பட்டிருக்கு. அதனால தயவு செய்து இது என்ன மன உளைச்சல்ல மன அழுத்தத்துல இந்த வரைபடத்தை ஐஐடி ஏற்படுத்தினாங்கன்றது எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன் வடக்கு பக்கம் தூண்டில் போட இவ்வளவு தாமதமாகுது? கையில நிதி இருக்கு, நீங்க தயாரா போடலாமே. ஏன் இதை நீங்க வச்சு அழுத்தம் பண்ணி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? ஏன் மக்களை போராட்டம்ன்ற ஒரு வலையில தள்ளுறீங்க? வேண்டாம், தயவுசெய்து எங்களுக்கு போராட்டம் வேண்டாம். போராட்டத்துக்காக நாங்க நிக்கல. நீங்க இதை செஞ்சு தந்தா நாங்க எங்களுடைய அன்றாட வேலைகளை கவனிப்போம், எங்க வாழ்வாதாரம் இன்னும் உயர்வடையும். அதனால தயவு செய்து வடக்கு பக்கம் தூண்டில் வாழ்வு அமைத்து தரணும். இதை அரசாங்கம் தயவு செய்து கொஞ்சம் செவியில ஏத்துக்கிறணும். ஆனா இன்னைக்கு உள்ள முதல்வர் கண்டிப்பாக எங்களுக்கு செய்து தருவார்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதனால கட்டாயமாக வலியுறுத்தி சொல்றோம், இந்த ஒரு வளைவை மட்டும் வடக்கு பக்கம் போட்டு தந்துட்டீங்கன்னா எங்கள் வாழ்வு மேன்மை அடையும். இதுதான் மீனவர்களாகி எங்களுடைய கோரிக்கை.
இதனால கடந்த 12 நாட்களா வந்து எவ்வளவு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு?
போகல போகல, 12 நாளா போகலாமா?
12 நாளா கடலை பாதிக்கப்பட்டிருக்குன்னா பாருங்க, அன்னாட உணவைத்தான் அன்னாடத்துக்கு மேல பாதிக்கப்படுது சார்.
2500 குடும்பம் பாதிக்கப்படுது.
மொத்தம் 2500 குடும்பம் இருக்கு.
2500 குடும்பம் பாதிக்கப்படுது.
அப்ப அவ்வளவு பேரும் பாதிக்கிறாங்க. இன்னும் அவன் ஏதாவது ஒரு சோத்துக்குத்தான் பஞ்சம்னு பார்த்தா சீட்டு நாட்டு அது இதுன்னு பார்த்தோன்னா பொம்பளைங்களை இன்ன வரைக்கும் ஒப்பாரி வைக்கிறாங்க. ஏன் அரசாங்கம் எங்கள் மேல கண் இறங்கவில்லை, ஏன் இறக்கம் காட்டவில்லைன்னு அரசாங்கம்.
ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாம இருக்கு.
ஆனா வெளியே நாங்க வசதியோட பிள்ளைகளை நல்ல படிப்பா படிக்க வைக்கணும்னு வெளியே பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறோம். அந்த ஃபீஸை கூட கட்ட முடியாத சூழ்நிலையில இன்னைக்கு பிள்ளைங்க பெற்றோர்கள் எல்லாம் தடுமாறும். அதனால மிக முதல்வர் அவர்கள் உடனடியாக தலையிட்டு உடனடியாக இந்த 650 மீட்டர் தூண்டில் வளைவை இப்படி கொண்டு வந்து விட்டுறணும். விட்டுட்டா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.